ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே போற்றி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி 8ஆம் தேதி முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வார கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. செவ்வாய் பகவான் ராசிநாதன் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. உச்சம் பெற்று அங்கிருந்து அவர் 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும் 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தையும் ராசிநாதன் பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு என்று சொன்னால் மிகையாகாது. அப்போ தொழிலில் வளர்ச்சி இருக்க போகிறது, நல்ல பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. அதில் குறிப்பாக செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஒரு நேரம் காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி உங்களுக்கு பாருங்கள், குரு பகவான் உங்களுக்கு 8இல் இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை தானே, அதாவது 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது குடும்பத்தில் மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பணவரவு, பொருள் வரவு கிடைக்கப் போகிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலம்.
இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறத்தான் போகிறீர்கள். அதற்கு செவ்வாய் கிரகம் உத்தரவாதம் கொடுக்கிறது. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4இல் ராகு இருக்கிறது. சுக்கிரன், புதன், சூரியன் 2 நாள் இருக்கார். சூரியன் 5 நாள் உங்களுக்கு மகரத்தில் இருந்தாலும் கும்பத்தில் 2 நாள் இருக்கார். குரு பார்வையில் முக்கூட்டு கிரகங்கள் ராகு உள்பட இருப்பது என்பது மிக சிறப்பு. 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது. இப்போ 4ஆம் இடம் வலுத்திருக்கிறது என்று சொன்னால் அங்கிருந்து அந்த குரு பார்வை பெற்ற சுக்கிரன், புதன், சூரியன், ராகு 10ஆம் இடத்தை பார்ப்பார்கள். 10இல் கேது இருந்த போதிலும் 10ஆம் இடத்தை இந்த கிரகங்கள் முக்கியமான 7ஆம் இடத்த அதிபதி அவர் சுக்கிரன், அவர் பார்க்கிறார் அப்படின்னு சொன்னார். அதையும் தாண்டி அவர் 10க்குடைய சூரியனும் அவர் தான். அப்போ தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது மிக மிக அழகு, ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழில் ரீதியாக வளர்ச்சி, உத்தியோக ரீதியாக வளர்ச்சி, அதுலேயும் தாண்டி உங்களுக்கு புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தாராளமாக தொழில் துவங்கலாம். உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். 4ஆம் இடம் சுக்கிரன் இருந்து குரு பார்வை இருப்பது என்று சொன்னால் ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது தொடர்பாக முயற்சியில் இருப்பீர்கள். அந்த முயற்சி கூட கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அல்லது ஒரு சிலர் 4 வீலர் கார் போன்ற பெரிய வாகனங்கள் வாங்க விருப்பம் உடையவர்களுக்கு உங்கள் விருப்பம் நிறைவேறுமா அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொன்னால் மிகையாகாது. அல்லது ஒரு சிலர் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, வீடு அழகுபடுத்துகிறீங்க, பெயிண்ட் பண்ணுறீங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறீங்க, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக செய்வீங்க. நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். மொத்தத்தில் 11க்குடைய புதனும் குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அப்போ லாபம் மிகுதி கண்டிப்பாக தொழில் ரீதியாக வரப்போகிறது, பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வீடு, மனை, தோட்டம், துறவு வாங்க, வீடு கட்ட ரொம்ப அற்புதமான காலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறதால பூர்வ புண்ணியம் தடை, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த வாரம் ஒரு தடை தாமதங்கள் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி கொஞ்சம் ஒரு ஸ்பீடு இருக்காது, கொஞ்சம் மெத்தனமாக இருப்பாங்க, மெத்த போக்குவாக செயல்படுவாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக எடுத்து இன்வால்மெண்ட்டாக இருந்து படித்தா தாங்க சாதிக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் குரு பார்வையில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் இருந்த போதிலும் 7ஆம் வீட்டை மீனத்தில் இருக்கும் சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களிடையே ஒருமித்த கருத்து இருக்காது. சண்டை சச்சரவு, வீண் வாக்குவாதங்கள் கண்டிப்பாக ஏற்படும். கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல கூட்டாளிகள் கூட உங்களுக்கு அரவணைச்சு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லணும். சமூகத்தில் கூட ஒரு சிலருக்கு அவப்பெயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 7ஆம் வீட்டை குரு பார்த்தா சமூகத்தில் நல்லது நடக்கும், சமூகத்தில் பேர் புகழ் விளங்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதே சனி பார்க்குதுன்னு சொன்னால் ஏதோ ஒரு அவப்பெயர் கூட வர வாய்ப்புகள் இருக்குது. இருந்த போதிலும் 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது என்பது 7க்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த சனி பார்வை கூட உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடத்தை அதிபதி குரு பார்வையில் இருக்கார் புதன். இருந்த போதிலும் காரியத்தில் ஒரு சில தாமதங்கள், நீங்கள் எதிர்பார்த்த டயத்தில் அந்த வேலை வாய்ப்பு அந்த விஷயங்கள் முடியாது, முடிவுக்கு வராது. நீங்கள் காலையில் முடிஞ்சிடும்னு எதிர்பார்ப்பீங்க, சாயந்தரம் வரைக்கும் இழுத்துட்டு போய் சாயந்தரம் சக்ஸஸ் ஆகிடும். அதாவது லேட் ஆகும், வெற்றியை பெறுவதற்கு காலதாமதம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது சுப செலவுகள் தான் ஏற்பட போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அயன சயன போகம் திருப்தியாக இருக்குது. வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். மற்றபடி வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது இந்த விருச்சிகத்துக்கு இந்த வாரம் பல விருத்திகளை, பல விருப்பங்கள், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.